நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நிலா தெரியுதுங்களா அந்த இடத்துல? ஆமாங்க, அந்த தருணத்தில் தான் அண்ணாமலையுடைய ஆவேசத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேங்க. பழைய அண்ணாமலையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நேற்று செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசின விஷயங்க, முடிஞ்சால் தடுத்துப்பார், இந்த அரசாங்கத்துக்கு ஆணவம் அதிகரித்து விட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு கொதித்து எழுந்திருக்கிறாருங்க.
இந்த அரசுக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது. மக்களுடைய வழிபாட்டு நெறிமுறையில கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த அரசுக்கு அதற்கு மேல மரியாதை இல்லைங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டரும் தலைவனும் நாளை அரசை மதிக்கப் போவது கிடையாது.
ஏன் முடிஞ்சா தடுத்துப்பார் என்று அண்ணாமலை அவர்கள் ஆவேசப்பட வேண்டும்? இது மட்டும் இல்லை, அதிமுக மாய உலகில் சஞ்சரிக்கிறது. ஏன்னா 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினச்சிட்டு இருக்குது. அது தப்பு. ஏன்னா கூடாரம் காலி ஆகிப்போச்சு அப்படின்றத அதிமுகவுக்கு உணர்த்தி இருக்கிறாருங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேங்க, அதிமுகவுடைய செல்வாக்கு பாதியாக குறைஞ்சி போச்சுங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு எங்கள் ஊர் திரும்புகின்ற போது எம்ஜிஆர் பிறந்த நாளில் அதை கண்கூடாக பார்த்தேன். அதை அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார் போல் இருக்குது. அதனால தான் அதிமுக மாய உலகில் பயணிக்கிறது, களம் மாறி போச்சு என்று அதிமுக கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. அதை விட நம்முடைய பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி இருக்கார் பாருங்க, அந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசாங்கத்தை வெளுத்து வாங்கியிருக்கிறாருங்க. அதனையும் தாண்டி நம்ம தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக நடக்க இருக்கின்ற தேர்தல் பாரத போருன்னு சொன்னார். பாரத போருன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல தகுதி இருக்குதா? தங்கம் தென்னரசு யார்? அவங்க அப்பாவுடைய இன்சில அப்படியே நீக்கிட்டோம்னா அவர் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்களை வெளுத்து வாங்கியிருக்கின்றார். மொத்தமாக ஒரு 4 விஷயங்களை தாங்க பேசினார். ஆனால் நச்சுன்னு ஆவேசமாக பேசியிருக்காரு. அதனுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்பாக முடிஞ்சா தடுத்துப்பார் அண்ணாமலை ஆவேசம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு என்ன நாளுங்க, நீங்களே திங்க் பண்ணுங்க. குழந்தை ராமர் பிரதிஷ்டை, இன்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இந்தியா முழுவதும் நடக்கிறது. நம்ம தமிழகத்தில் மட்டும் சிறுபான்மையரை காரணம் காட்டி நீங்கள் கோயிலுக்குள்ளே எல்இடி திரை வைக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே போயிட்டு அன்னதானம் போடக்கூடாது, கோயில் இருக்கின்ற சிலைகளுக்கெல்லாம் பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடாது, அயோத்தியில் நடக்கின்ற விழாக்களை கோயிலில் உட்காந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து தடை போட்டால் சரியாக இருக்குமா? அதாவது நேரடியாக தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாக்களுக்கு எந்தவித தடையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் ரகசியமாக அந்தந்த கோயிலை கவனிக்கக்கூடிய ஈஓக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பா அனுமதி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்களாம். அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவாக நாம் அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லிவிடுன்னு வச்சிங்களேன், மக்கள் கோவப்படுவாங்க. இல்லை பாஜக ஏதாவது நமக்கு எதிராக களத்தில் இறங்கும், எதுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு வெளிப்படையாக எந்தவித தடையும் இல்லை. நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு அயோத்தி நிகழ்வை திரை வைத்து பார்க்கலாம், அன்னதானம் போடலாம், கோயிலில் ராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அபிஷேகம் செய்யலாம், இல்லை ராமர் பேரில் வந்து அபிஷேகம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தினுடைய இந்து அறநிலையத்துறையானது பொத்தம் பொதுவாக அனுமதி கொடுத்துருது. ஆனால் அந்தந்த பகுதியை சார்ந்த ஐஓக்கள் அனுமதி கொடுக்கறது கிடையாதான். அவங்க கைப்பட லெட்டர் எழுதி மறுத்திருக்காங்களாம். அது அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருந்தார். அதை நம்ம நேற்றே வீடியோவாக தந்துட்டோம். எந்த அளவுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை பற்றி அண்ணாமலை சொல்லியிருந்தார் என்ற விஷயத்தை சொல்லிட்டோம். ஆனால் திமுக அரசாங்கமானது பொது வெளியில போயிட்டு இந்த மாதிரியான அயோத்தி நிகழ்ச்சியை பார்க்காதீங்க, ஏன்னா பொது வெளியில பொறுத்த வரைக்கும் 4 பேர் வருவான், 4 பேர் போவான், அவனுக்கு ராமரை பிடிக்கும் பிடிக்காது, அதனால் பொது வெளியில பிரச்சனை வரும், வேணாப்பா சட்டம் ஒழுங்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்கலாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே போய் உக்காந்து பார்ப்பதனால என்ன பிரச்சனை இருக்குது? அண்ணாமலை அதுக்கு உதாரணமும் சொல்கிறாரு. உத்தராகண்டில் நடந்த மோடி அவர்களுடைய நிகழ்வை நான் கோயிலில் உட்காந்து தானே பார்த்தேன், திருச்சி ஸ்ரீரங்கத்தில். அப்போதெல்லாம் வராத பிரச்சனை இப்போது மட்டும் எப்படி வரும்? அதனால் என்ன சப்ப காரணம் சொல்லி நீங்கள் தடுத்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாமல் இருக்க மாட்டோம். நியாயமாக நீங்கள் தடுக்காமல் கோயிலுக்குள்ளே போயிட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு அனுமதிச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாது. ஆனால் தடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அப்படி தடுத்தா நீங்கள் எதையும் மதிக்காதீங்க. இந்த அரசாங்கத்துக்கு ஆணவம் அதிகரித்து போச்சு. யாரோ 2 இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் காரணம் காட்டி கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, விழாக்களை செய்யக்கூடாது, அயோத்தி நிகழ்ச்சியை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு தெருவில் ஒரு கிறிஸ்தவரும் ஒரு இஸ்லாமியரும் இருக்கிறாரு, அவரை காரணம் காட்டி நாளைக்கு தீபாவளி கொண்டாடாத, பொங்கல் கொண்டாடாத அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆங்கில அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? தமிழக அரசாங்கமானது இந்துக்களுடைய ஆன்மீக விஷயத்தில் தலையிடுகிறது. இந்த அரசாங்கத்துக்கு அகங்காரம் அதிகமாகி போயிடுச்சு. அதனால இந்த அரசாங்கத்துக்கு மதிப்புலாம் கிடையாதுங்க, ஓரளவுக்கு தான் மதிப்பு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கொதித்து எழுந்திருப்பார். எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டே போறதுங்க. 1917 சம்பரான் அந்த நிகழ்வு நடந்தது இல்லையா, காந்தியடிகளுடைய சம்பரான் நிகழ்வு, அது போல இங்கேயும் நடக்கும். முடிஞ்சா தமிழக அரசாங்கம் தடுத்து பார்க்கட்டும், கை வச்சு பார்க்கட்டும், அதற்கு பிறகு நாங்கள் யாருன்னு காட்டுறோம். ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியாக கோயிலுக்குள்ள போய் உங்கள் வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஒரு 1000 பேர் வந்திருப்பான். ஆனால் இதை செய்யாதீங்க அப்படின்னு எப்போது தமிழக அரசாங்கம் சொல்லிச்சோ அப்பொழுதே வந்து 10,000 பேர் வரப்போகிறான், நாளைக்கு நீங்க தடுத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படும் அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாருங்க. கோயில் நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலையிடாது, அனைத்து பேருடைய நம்பிக்கையும் நாங்கள் மதிக்கக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்லுது திமுக அரசாங்கம். அதுலேயும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோயில் கட்டுறதுல வந்து எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாதுங்க. அதே மாதிரி மத நம்பிக்கையிலும் எங்களுக்கு வந்து எந்த மாதிரி எதிர்ப்பு கருத்தும் கிடையாதுங்க. ஆனால் மசூதியை இடித்துட்டு அந்த இடத்துல கோயில் கட்டுறது தான் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய நம்பிக்கை மதிக்கிறோம் அப்படின்னாரு. ஆனால் திடீர்னு வந்து கோயிலுக்குள்ளே இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதி இல்லைன்னா, ஒரு பாஜக தலைவராக இருந்துக்கிட்டு அது மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு அந்த சனாதன தர்மத்தில் ஊதி போய் அதையே தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற இந்த தருணத்தில் கோயிலுக்குள்ளே போய் எந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால், மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும் இங்கே இருக்கின்ற அரசாங்கத்தை எதிர்க்க முடியலன்னா, ஆட்சி அதிகாரம் இல்லாத பொழுது அண்ணாமலையால் இங்கே இருக்கின்ற அரசாங்கத்தை எதிர்க்க முடியுமா? அதனால தான் சொல்லிட்டாரு, தமிழக அரசாங்கம் தடுத்தா துணிஞ்சு அன்னதானம் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் கூட ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு 2000 ரூபாய் கையில் கொடுத்து மதிய வேலையில் வரவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துருங்க அப்படின்னு காசு கொடுத்துட்டு வரோம். அப்போது கோயிலுக்குள்ளே அன்னதானம் யார் வேணாலும் போடலாம், அதுக்கு இந்து அறநிலைத்துறை சட்டமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக நாளில் இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட போகுது. எல்லார் வீட்லேயும் அந்த 12:39 நான் நினைக்கிறேன், அந்த தருணத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த தருணத்தில் எல்லார் வீட்லையும் விளக்கு ஏற்றி ராம ஜபம் பண்ண போகிறாங்க. அதுலேயும் தமிழகம் பொறுத்த வரைக்கும் எந்த மண் ஆன்மீக மண்ணோ இல்லையோ, ஆனால் இந்த மண் ஆன்மீக மண்ணாக அடையாளப்பட்டிருக்குது. கடந்த காலங்களில் இன்னைக்கு மோடி வந்ததுனால மக்களுக்கு மத்தியில் ஆன்மீக விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இதை மழுங்கடிக்கும் விதமாக தவிர என்னதான் மோடி வந்து போனாலும் சரி, என்னதான் அண்ணாமலை அரைக்குவல் விட்டாலும் சரி, இங்கே நடக்காது அப்படின்னு தன்னுடைய கெத்தை காட்டுறதுக்காக தமிழக அரசாங்கம் களத்தில் இறங்கினா அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளைந்து கொடுக்க மாட்டார். அதான் சொல்லிட்டார், முடிஞ்சால் தடுத்துப்பார். இந்த அரசாங்கத்துக்கு மதிப்பு கிடையாது. ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு ஆணவம் அதிகரித்து போய்விட்டது. கோயில் நிகழ்வுகளில் தலையிடுவதற்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காருங்க. உண்மைதானுங்க. எல்லா மதத்துக்கும் மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இருந்தால் இந்த விழாவை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் அமைதியாக நீ நடத்தி முடிக்கணும். இல்லை சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னா இந்தந்த விஷயங்களை கடைப்பிடிங்க, இது எதை செய்யுங்க, இது எதை செய்யாதீங்க அப்படின்னு ரூல்ஸ் போடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக செய்யவே கூடாது என்று மறைமுகமான உத்தரவு போட்டுட்டு நாங்கள் எந்த விதமான தடையும் விதிக்கலே அப்படின்னு மக்கள் எதிர்க்க நடித்தா இதெல்லாம் மக்கள் கேட்பதாக அண்ணாமலை அவர்கள் ஆவேசமான கருத்தை தெரிவித்திருப்பாருங்க. இப்படி திமுக மீதும் திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைத்த அண்ணாமலை திடீர்னு அதிமுக பக்கம் போறாருங்க. கடந்த காலங்களில் அதிமுக மீது அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு பெரிய விமர்சனமும் வச்சதே கிடையாதுங்க. ஆனால் நேற்று KP Munusamy அவர்களுடைய பதிலால் டென்ஷன் ஆகி அதிமுகவை கிழி கிழின்னு கிழிச்சிட்டாருன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா KP Munusamy அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் திடீர் தலைவராயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, KP முனுசாமியா அம்மா அவர்கள் எதற்காக KP Munusamy அவர்களை கட்சி விட்டு நீக்கினாங்க?
அதோட கேபி முனுசாமியினுடைய தகுதி என்னன்னு எனக்கு தெரியும், தராதரம் என்னன்னு தெரியும். அதுவும் இல்லாமல் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் அவங்க சொந்த தொகுதியில் எவ்வளோ மக்கள் வந்தாங்கன்னு தெரியும். அந்த மக்களை பார்த்த பிறகு அவருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அவர் தொகுதியில் இப்போ அவரால் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை, களம் மாறி போச்சு. அதனால் நீ எப்படி காமராஜரும் மோடி அவர்களும் ஒன்றா சேர்த்து ஒப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய புதிய கதையாக விடுறாரு. ஆனால் இங்கே யாரும் திடீர் தலைவராக வரல. பாஜகவில் பல தலைவர்களை உருவாக்குவதற்காக தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். யாரும் இங்கே தலைவர்னு கிடையாது. ஆனால் அதிமுகவில் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த தொண்டர்களில் ஒருத்தர் கூட முதலமைச்சர் ஆவதுக்கான தகுதி கிடையாது. ஆனால் பாஜகவில் அப்படி கிடையாது. எல்லாருமே தலைவராகலாம், எல்லாரும் முதலமைச்சர் ஆகலாம், எல்லாரும் பிரதமர் ஆகலாம் என்ற ரீதியில் தான் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பார். சேலத்துக்காரர் மட்டும்தான் அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக முடியுமா? உங்கள் தலைவரை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுங்க, அதுக்காக அத்தனை பேரும் அவமதிக்க கூடாது என்பதையும், அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கனவு உலகத்தில் மாய லோகத்தில் சஞ்சரிக்கின்றார்கள். இந்த வார்த்தை எந்த வார்த்தை உண்மையோ இல்லையோ, இந்த வார்த்தை உண்மைதானுங்க. அதிமுக பழைய பலம் இல்லை என்பதை அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா எம்ஜிஆர் விழா நடந்தது, பிறந்தநாள் விழா. அந்த விழாவில் கிட்டத்தட்ட நான் ஒரு 40 கிலோமீட்டர் வரைக்கும் போய் பார்த்தேங்க. ஒரு இடத்துல கூட எம்ஜிஆர் படம் வைத்து ஒரு பத்தி கொளுத்தி ஒரு சாக்லேட் கொடுப்பதுக்கு கூட ஆள் இல்லைங்க. அது பன்னீர் அணியாக இருக்கலாம், இல்லை தினகரன் அணியாக இருக்கலாம், சசிகலா அணியாக இருக்கலாம், இல்லை எடப்பாடியார் அணியாக கூட இருக்கலாம். ஆனால் யாருமே எம்ஜிஆருக்கு ஒரு மாலை போகிறது கூட ஆள் இல்லைங்க. அந்த ஆள் எப்படி தன் சொத்தை அழித்து ஒரு கழகத்தை கட்டமைத்து இது நாள் வரைக்கும் ஆட்சி கட்டில் அமர்ந்து வைத்திருந்த அந்த கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 ஊரில் 40 கிலோமீட்டரில் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னா இந்த கட்சி பழைய பலத்துடன் இருக்குதுங்களா? பழைய பலத்துடன் நீங்கள் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாய உலகத்தில் தான் சஞ்சரிக்கின்றீங்க. அதுலேயும் அண்ணாமலை சொல்லியிருப்பார், இந்த பாருங்க, இங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் தூய்மையான அரசியலை எதிர்பார்க்கின்றார்கள். ஊழல்வாதிகளுக்கும் மோடிக்கு அவர்களுக்கும் தான் பிரச்சனை. அதனால் மோடி பின்னாடி இங்கே இருக்கிற மக்கள்லாம் நிற்கிறாங்க, ஊழல்வாதிகளை தூக்கி எறிய போகிறாங்க. அதனால் பழைய கனவெல்லாம் காண்டுக்கிட்டே இருக்கட்டும், பழைய களம் கிடையாது, புதிய களமாக மாறி போய்விட்டது என்று சொல்லி கேபி முனுசாமியுடைய தகுதி தராதரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விட்டு விளாசனாருங்க. இது அதிமுகவுக்கானது. அதற்கு பிறகு பல்லாவரம் எம்எல்ஏ இருக்கிறார் பாருங்க கருணாநிதி, அவர் குடும்பத்தில் அவங்க மருமகளும் அவங்க மகனும் ஒரு ஏழை பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை தொடர்பாக கேள்வி கேட்டாங்க. கேஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, இன்னும் கைது பண்ணலை. கேட்டால் தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்ற போது அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார், அடா அந்த கட்சியில் சமூக நீதி நிறைய பேர் பேசுவாங்கப்பா, ஆனால் சமூக நீதி என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக சமூக நீதியை குலைப்பாங்க. முதல்ல இந்த பெண்ணுக்கு நியாயம் கொடுத்துட்டு சேலத்தில் போய் மாநாடு போட சொல்லு. அந்த மாநாட்டில் பையன், அப்பா, தங்கை இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கொடியேற்றுறதும், அந்த கொடியை பார்த்து மகனும் மற்றும் தந்தையும் 2 பேரும் சேர்ந்து சிரிப்பதும் அந்த கழகம் ஒரு குடும்பத்துக்கானது என்று மாற்றிவிட்ட பிறகு அதில் எங்கே சமூக நீதி இருக்கும்? சமூக நீதி மேடையில் பேசுகிறதா இருந்தால் அந்த ஏழை பெண்ணுக்கான நீதியை கொடுத்துட்டு அதற்கு பிறகு பேச சொல்லுங்க சமூக நீதியை.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கட்சியை உருவாக்கினாரு, குடும்பம் உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சாரு. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் மாநாடு என்ற போர்வையில் குடும்ப விழா நடத்துகிறாங்க. அந்த கட்சியில் ஏது சமூக நீதி அப்படின்னு சொல்லிப்பட்டு பட்டியலின பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக கொதித்து எழுந்தாருங்க. ஆனால் நம்முடைய காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு எம்எல்ஏவுடைய மகனும் மகளும் தலைமறைவாயிட்டாங்க. செல்போனுடைய சிக்னலை வச்சு தான் அவங்களை கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறதுனால அண்ணாமலை அவர்கள் எப்படிங்க ஏற்றுக்குவாருங்க? ஏற்கனவே வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருப்பார், நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கமானது தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பேருந்தையும் அப்படியே சேலத்துக்கு திருப்பி விட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களையும் மாநாட்டுக்கு வர்றவங்களும் அழைச்சிட்டு கொண்டு போய் குடும்ப விழா நடத்திட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படாது. அதிகாரங்களையும் அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் தன்னுடைய மாநாட்டுக்கு பயன்படுத்துகின்ற முதலமைச்சர் அவர்கள் எங்களை ஏன் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கோவப்பட்டிருப்பாருங்க. ஸோ சேலம் மாநாடு என்பது ஏற்கனவே செம்மொழி மாநாடு நடத்தினாங்க பாருங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் கோவையில். அதே மாதிரி இப்போ சேலத்தில் குடும்ப விழாவாக அரங்கேறிவிட்டது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடிந்து கொண்டிருப்பாருங்க. கடைசியில் தங்கம் தென்னரசு இப்போ நடக்க போகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரத போர் அப்படின்னாரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மகாபாரதம் ராமாயணத்தை நம்பவே மாட்டாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் மகாபாரத போர்னு ஒப்பிட்டு பேசுவாங்க. அதுலேயும் பாரத போர் என்கின்ற போது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை. இதில் அண்ணாமலை சொல்லியிருப்பார், நாங்கள் பாண்டவர்கள் அவங்க கௌரவர்கள் என்ற போர்விலே சொல்லியிருப்பார். அதர்மத்துக்கும் ஊழலுக்கும் குடும்ப ஆட்சிக்கும் இடையே நடக்க போகின்ற போர். இதில் மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவார், எல்லாருக்கும் தெரியும். தங்கம் தென்னரசை பொறுத்த வரைக்கும் யாருங்க அவங்க அப்பாவுடைய இன்சியல் எடுத்துட்டா அவர் யாருன்னே தெரியாதுங்க. அவங்க அப்பாவுடைய செல்வாக்கில் அவர் இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர் ஆகியிருக்காரு. அவங்க தங்கையை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சமூக நீதியை பேசலாமா? பாரத போர் என்பது எதற்காக நடக்கிறது? ஊழலற்ற ஆட்சி வேண்டும் என்பதற்காக. 10 ஆண்டு காலம் என்ன பண்ணியிருக்குன்னு தெரியும். அதனால் குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஊழலுக்கு எதிராக நடக்கப் போகின்ற இந்த பாரத போரில் மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவாருங்க. அதோட பாரத போர் பற்றி பேசுவதற்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது என்று அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு எதிர்ப்பு பதிவு செய்திருப்பாருங்க. ஸோ மொத்தத்தில் நேற்று அண்ணாமலை ஆவேசமான பேட்டியை பார்த்த பிறகு பழைய அண்ணாமலை திரும்பி வந்துட்டார்ன்ற போன்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டதுங்க எனக்கு. இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அதான் விரும்புகிறாங்க. சும்மா அண்ணாமலையே சொல்லுவார், அதிமுக விஷயத்தை பேசுகின்ற பொழுது அன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறவங்கள நீங்கள்லாம் மிரட்டி இருக்கலாம், அன்னைக்கு 4 பேர் மிரண்டு இருக்கலாம். ஆனால் அதற்காக இந்த அண்ணாமலை வந்து பார்த்தா மிரளலான்னு நினைக்கக்கூடாது. யார் யாருக்கு என்னென்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதி பற்றி எனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதனால் மிரட்டி பார்க்கலான்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போது திமுக ஆட்சியை இந்த அளவுக்கு தான் ஆக்ரோஷமாக இறங்கி விளையாடினா தான் இவங்க பக்கம் 4 இளைஞர்களை இழுக்க முடியும். இந்த ஆக்ரோஷமான பேட்டியை தொடர்ந்து அரசியலும் ஆக்ரோஷமாக பயணிக்க வேண்டும். தேர்தல் நெருங்கி வருகிறது. ஸோ ஒரு இளைஞன் அரசியல் செய்தால் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையும் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் எந்த அளவுக்கு ஆவேசமாகவும் இருக்கும் என்பதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுங்க. பழைய அண்ணாமலை திரும்பி வந்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவருடைய பேட்டியை பார்த்த பிறகு? நன்றி நண்பர்களே.